Chennai Thiruvallikeni Parthasarathy கோவிலில் நடைபெறும் சமபந்தி விருந்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்க கேட்கலாம். பாண்டியராஜன் வணக்கம், இது பற்றிய மேலும் விவரங்கள்.
சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி கோயிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக அந்த சுதந்திர தின நாளன்று நடைபெறக்கூடிய இந்த சமபந்தி விருந்துகளில் தமிழகத்தினுடைய அமைச்சர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்வது வழக்கமான ஒன்று. அதே போல இந்த ஆண்டும் பார்த்தசாரதி கோயிலில் நடைபெற்ற அந்த சமபந்தி விருந்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அங்கு இருப்பவர்களுக்கு பொதுமக்களுக்கு உணவு பரிமாறினார். உணவு பரிமாறின பிறகாக அவரும் உணவருந்தி நண்பர்கள் சென்றிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.